வாக்கா வா வா. ஏண்டி உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்? நீங்க ரெண்டு பேரும் தனியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க இருக்கிறது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் தனியா காலேஜ்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுவா, ஒரு வாரம் ஆச்சு எழில் காலேஜ் வந்து, அதனால அவனுக்கு எல்லாம் நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா சலனி, எனக்கு ப்ரொஃபசர் கிளாஸ் எடுக்கிறத விட ரோஷினி கிளாஸ் எடுத்தா தான் ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா ஆமா, எழிலுக்கு ரோஷினி கிளாஸ் எடுத்தாதான் ரொம்ப பிடிக்கும் இல்ல எழில்?
ஏ ராம்,
ஆமா எழில், வெறும் குரூப் ஸ்டடி மட்டும்தானா இல்ல உங்களுக்குள்ள காதல்கள் ஏதாவது?
ஏய் ராம், எழில பார்த்து என்ன வார்த்தை கேட்டுட்டு இருக்க?
டேய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவோம், அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
என்ன ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிக்கிறான்னு கேக்குறான்.
ஓ சரி சரி சரி, எங்களுக்கு டைம் ஆகுது. எங்க அப்பா எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நாங்க கிளம்புறோம். போலாமாடி?
சரி, வர எழில்.
பாய் பாய்டா.
பாய் பாய் சாலினி.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
எழில் அவங்க போயிட்டாங்க, இப்பயாவது சொல்லு, நீ ரோஷினியை லவ் பண்றியா?
டேய், அப்படியெல்லாம் இல்ல, ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்.
எழில் இல்லைன்னு உன் உதடு மட்டும் தான் சொல்லுது, ஆனா உன் உள்ளம் தடுமாறுது எழில், தடுமாறுது. சரி சரி, எதுவும் வந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு நண்பா, ஏன்னா உன்னாலதான் என் லவ்வும் ஜவ்வா இழுத்துட்டு போயிட்டு இருக்குது. சரி நண்பா, எனக்கு டைம் ஆச்சு, நான் வரட்டுமா?
ராமு, நீ சொல்றது உண்மைதான். எப்ப ரோஷினிய பார்க்க ஆரம்பிச்சனோ அப்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அவளோட பணம், அந்தஸ்து இதெல்லாம் பார்க்கும்போது என் காதல் எப்படின்னு தெரியல. எதுக்கும் நீ சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்னமோ என்ன தனியா சந்திச்சு பேசணும்னு சொன்னீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா ரோஷினி, முக்கியமான விஷயம்தான். அதுவும் நம்ம காதல் விஷயம். இந்த காலேஜில் எத்தனையோ பெண்கள்கிட்ட பேசியிருக்கிறேன், பழகிருக்கிறேன். அவங்க மேல எல்லாம் எந்த ஒரு அஃபெக்ஷன் இல்லை. உன் மேல மட்டும் ஒரு விதமான அஃபெக்ஷன், அதுதான் லவ். நான் உன்னைய லவ் பண்றேன்.
எழில், இதை நானே உங்கள்கிட்ட எப்படி சொல்லலான்னு தவிச்சிட்டு இருந்தேன். என் மனசை புரிஞ்சுட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. I think I love you.
ஏன் ரோஷினி, லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி நின்னா இவங்க எல்லாம் நம்மள லவ்வராவே ஏத்துக்க மாட்டாங்க.
அதனால
அதனால நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டூயட் பண்ணா தான் இவங்க எல்லாம் லவராவே ஏத்துப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா நம்ம டூயட் பாடியே தான் ஆகணும்.
ரோ- ரோஷினி, அந்த நதிக்கரையை பார். அந்த கதி கரையோரம் காதலர்கள் எவ்வளவு ஹாப்பியா சுத்திட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நாம ரெண்டு பேரும். உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே.
வானே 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 நானும் மேகம் தானே. வானே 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 நானும் மேகம் தானே. என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
வானே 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 நானும் மேகம் தானே.
இனியவளே உனது இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லையே பூவே.
அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவை மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லையே அன்பே.
வேறாரும் வாழாத பெருவாழ்விது, நினைத்தாலே மனமெங்கும் மழை தூவுது.
மழலையின் வாசம் போதுமே, தலையினில் வானம் மோதுமே, ஒரு கணமே உன்னை பிரிந்தால் உயிர் மலர் காய்ந்து போகுமே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
வானே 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 நானும் மேகம் தானே.
என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே,
மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே.
சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும்
எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
ரோஷினி, என் காதல இவ்வளவு சீக்கிரம் ஏத்துப்புன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என் லைஃப்ல மறக்க முடியாத சம்பவம்னா இதுதான். நாம ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே இருக்கலாம்.
என்ன இவன் என்ன வர சொல்லிட்டு தனியா புலம்பிட்டு இருக்கான்? ஏய் எழில், உன்னதான்டா.
இஜி கனவா? வா ரோஷினி.
என்ன என்ன ஏதோ தனியா பேசணும்னு சொல்லிட்டு நீ தனியா புலம்பிட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, என்ன வர சொல்லிட்டு ஏதாவது காரணம் இருந்ததுக்கோ? அப்படி ஏதாவது முக்கியமான மேட்டரா?
ஆமா ரோஷினி, முக்கியமான விஷயம்தான். அதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்றதுன்னு எனக்கு புரியல.
ரோஷினி, ஒண்ணு தெரியுமா? எல்லாரும் கனவு காங்குறாங்க. அது நிஜத்துல நடக்கிறது நடக்கிறங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதே மாதிரிதான் நானும் ஒரு கனவு கண்டேன். அது நடக்குமா நடக்காதாங்கிறத சொல்ல முடியாது இல்லையா?
ஏ எழில், நீ கண்ட கனவை சொல்ல முடியாத அளவுக்கு அது என்ன அவ்வளவு ஸ்பெஷலான கனவா?
ஆமா ரோஷினி, எப்ப உன்னைய முத முதல்ல பார்த்தனோ அப்பவே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது நிஜம். அத உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒரு விதமான தயக்கம். பட் ஆனா நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறனால நீ கனவுல வர, அப்ப என் காதலை உங்ககிட்ட சொல்றேன். பதிலுக்கு நீயும் என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற. அதான் ரோஷினி, கனவுலையும் நிஜத்திலையும் நடந்துட்டு இருக்கிற போராட்டம்.
கண்டிப்பா எழில், நீ சொல்றது உண்மைதான். என்னை காதலிக்கிறேன்னு சொல்ற விஷயத்த சுத்தி வளைச்சு எவ்வளவு அழகா நாசுக்கா சொல்ற பத்தியா? அங்கதான்டா நீ கெத்தா நிக்கிற. எழில், உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீங்க சொன்னது கரெக்டு தான். கண்ணை மூடி கனவு காணிட்டு இருந்துக்கும் போது திடீர்னு முழிப்பு வந்துட்டா, ச்சே நம்ம இவ்வளவு அழகா கனவு காணமே, அதெல்லாம் நடக்காதா, இது கனவோட முடிஞ்சு போயிருமான்னு நினைப்பாங்க. அதான் உண்மை. ஆனா நம்ம விஷயம் அப்படி ஆகாது. நீங்க கனவு காணது நிச்சயமா நடக்கும். ஐ மீன், நீங்க கண்ட கனவுக்கு என்னோட பதில் இதுதான்.
ஏன் ரோஷினி, எனக்கு அழகு இல்லையா, அறிவு இல்லையா, இல்ல திறமைதான் இல்லையா? ஓ, புரிஞ்சு போச்சு. ஏழைங்கிற ஒரே காரணத்துக்காக என் கால காதல் பலிக்காதுன்னு சொல்ற. எங்க மாதிரி பசங்க உங்க மாதிரி பணக்கார பெண்களை ஏறெடுத்து பார்க்க கூடாதுன்னு சொல்ற, அப்படித்தானே?
ஐயோ எழில், நான் ஏதோ சொன்னதை நீ தப்பா புரிஞ்சுட்டு பேசுற. அந்த மாதிரி ஏழை பணக்காரங்க டிஃப்ரெண்ட் பார்த்திருந்தா நான் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பேனா என்ன? எழில், நீங்க நினைக்கிற மாதிரி ஏழை பணக்காரங்க இதெல்லாம் பார்த்து லவ் வராது. லவ் பண்ணமா அங்கேயும் சுத்துறமா அப்படி இருக்கக்கூடாது. காதலிக்கிறோமா அது கல்யாணத்துல நடக்கணுமா இருக்கணும். அப்படிதான் நான் காதலை பாக்குறேன். சும்மா ஊர் சுத்திட்டு இருக்கிறது காதல் கிடையாது.
ரோஷினி, நம்ம காதலுக்கு கல்யாணம் ஒரு தடையா இருக்குன்னா நாம ரெண்டு பேரும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எழில், அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா கல்யாண விஷயத்துல எப்படி முடிவெடுக்க போறீங்க?
ரோஷினி, நீ எதுவும் பேச வேண்டாம். முடிவா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையாங்கிற முடிவு மட்டும் சொல்லு. உன் முடிவுக்காக தினம் தினம் இதே இடத்துல காத்திட்டு இருப்பேன். நம்மளோட அடுத்த சந்திப்பு நீ கல்யாணம் ஓகே சொல்ற சந்திப்பு தான். பாய் ரோஷினி, நான் வரேன்.
நம்ம உள்ள போலாம்.
எழில், இப்படியே தோள் மேல சாஞ்சிட்டு எவ்வளவு நேரம் தான் நீங்க என்ன பார்க்கவும் நான் உங்களை பார்க்கவும் இப்படியே இருக்க முடியும்?
வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே இருக்கலாம்.
ம், அப்படியா? ஒரு சிப்பியை கூட்டிட்டு வந்து அப்படி ஒரு சிலையை வடிச்சிடலாமா?
எதுக்கு?
இல்ல, நீங்க இப்படியே லவ் பண்ணிட்டு இருக்க மாதிரியே ஒரு சிலைய வடிச்சிட்டா நமக்கு அப்புறம் ஒரு காதலர்கள் நம்மளை பார்த்து நம்மளோட அருமையை பத்தி தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
என் செல்லைக்குட்டி போன்ற தேவதைகள் இந்த பூமியில் இருக்கும் போது என்னை போல ஆயிரம் ஆயிரம் சிற்பிகள் உருவாயிட்டே இருப்பாங்க.
அப்போ நீங்க அழகை பார்த்தா காதலிச்சிங்களா?
ரோஷினி, உன் ஃபிகரை பார்த்தெல்லாம் காதலிக்கல, உன் அன்பில் அழக பார்த்தேன், பருவின் அழக ரசித்தேன், நேசத்தின் அழக பார்த்தேன். இதுதான் என் ரோசின் பார்த்த அழகு.
நல்ல வேளை தப்பிச்சிங்க. நீங்க மட்டும் என் அழகை பார்த்தா லவ் பண்ணீங்கன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு ஒன்னே போட்டிருப்பேன். எவ்வளவு அழகா இதயத்தை பார்த்து லவ் பண்ணுன்னு சொல்லிட்டீங்க. உம், உங்களை அப்படியே.
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து,
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
ஓஹோ நேத்தொரு நீரூத்து பொங்கி எழுந்து ஆனது காட்டாறு பொங்கி புரளுது.
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
தான தந்தம் தீன தந்தம் தந்தனத்த தந்தம் தந்தனா. தான தந்தம் தீன தந்தம் தந்தனத்த தந்தம் தந்தனா. தான தந்தம் தந்தீன தான தீன் தந்தீன தான தந்தம் தந்தீனா. தான தந்தம் தந்தீன தான தீன் தந்தீன தான தந்தம் தந்தீனா.
கேக்குது காட்டு பாட்டு தூக்குது நேரம் பார்த்து, வாட்டுது ஆசை கூத்து, சீக்கிரம் மாலை மாத்து.
பூவெல்லாம் சேர்த்து கோத்து மாலையானது, நாளெல்லாம் பார்த்து பார்த்து நாணமும் போனது.
மாமனே மாங்கனி நானே, ஏந்தவா தேவனே, காமனே கை தொடத்தானே, காயுதே தேகமே.
பூவிழி காட்டும் போதையும் வாட்டும் ஏறுதே பாரமே.
ஆஹா பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து,
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
ஓஹோ நேத்தொரு நீரூத்து பொங்கி எழுந்து ஆனது காட்டாறு பொங்கி புரளுது. ஆஹா
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
கூந்தலா மேகந்தானா கூடுது மோகந்தானா, சேர்ந்தது யோகந்தானா பாடுது ராகம் தானா.
பார்த்ததும் பாவையானா பார்வையால் மாறினா, சேர்த்ததும் தேவியானா தினசரி உன் கனா.
கோயிலில் வாழ்கிற மீனா வாழ்க்கையை காட்டினா, கூடவும் கைகளை சேர்த்து வானத்தில் ஏத்தினா.
பாலோடு தேனா சேருது தானா, பாடினா தேன் கனா.
ஆஹா பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
ஓஹோ நேத்தொரு நீரூத்து பொங்கி எழுந்து ஆனது காட்டாறு பொங்கி புரளுது.
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
எழில், சி விடுங்க எழில், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஜோ கை விடுங்க விடுங்க விடுங்க.
ஹாய் ரோஷினி, என்ன ரொம்ப டென்ஷனா இருக்கிற? இங்க வா. ஏதாவது கனவு இது கண்டையா?
கனவா? ம், அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் நார்மலா தான் இருக்கேன்.
ரோஷினி, நீ இல்லைங்கிற, ஆனா என் மனசு நீ படபடப்பா இருக்கிறன்னு சொல்லுது. ஏன் ரோஷினி, நீ என்னைய பார்க்கணும் போலயே தோணுமே, ஏன் என்னைய லவ் பண்றேன்னு சொல்ல தோணுமே?
அது வந்து அப்படி தோணுதுதான், ஆனா ஏதாவது நடந்துருமோன்னு பயமாவும் இருக்கு.
எதுக்கு எதுக்கு ரோஷினி பயப்படணும்? நான் உன்னை காதலிச்சு ஏமாத்திடுவேன்னு பயப்படுறியா? இல்ல உங்க வீட்டுல நம்ம காதல ஏத்துக்க மாட்டாங்கன்னு பயப்படுறியா?
எழில், நீங்க சொல்றதுதான் கரெக்ட். நான் ஏன் பயப்படணும்? இப்ப சொல்றேன், நான் உங்களை காதலிக்கிறேன். I love you. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என் லவரா இருக்கிறதோ இல்லையோ, சீக்கிரமா நம்ம கணவன் மனைவியா நம்ம வாழ்க்கையை தொடங்கணும். எங்க அப்பா கிட்ட வந்து நீங்க பொண்ணு கேளுங்க.
ரோஷினி, உங்க அப்பா முடிவுக்கு பின்னாவது என்னைய என் காதலை ஏத்துப்பியா, இல்ல இப்படியே அலைய விட்டுருவியா? ஒருவேளை வேண்டான்ட்டா?
இங்க பாருங்க, நம்ம பாசிட்டிவா நினைப்போம், கண்டிப்பா அப்படி எதுவும் நடக்காது. கூடிய சீக்கிரம் நல்ல நாள் வந்தோடனே என்ன பொண்ணு கேட்க வாங்க, மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
அடேங்கப்பா, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிறது இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது. டேய், நீங்க எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு சும்மா கணக்கச்சிதமா ஊரை சுத்திட்டு இருக்கிறீங்க. இதே நான் சுத்துனா பொம்பளை பொறுக்கி பொறுக்கி அப்படி இப்படின்னு சொல்லி பட்டம் கட்டுறது. டேய் எழில, சூப்பர்ரா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. ஏண்டா எழில, நாங்க வலை வீசினா மட்டும் கெண்டை மீன், கெளுத்தி மீன், சுறா மீன் அப்படின்னு மாட்டுது. ஆனா நீ வலை வீசினா மட்டும் கடல் கண்ணியா சிக்கிய சிக்கிருக்கு.
டேய் விகாஸ், தேவையில்லாம ரோஷினிட்ட குறுக்க போயிட்டு வம்பு பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நல்லதில்ல.
ஏ எழில், நீ ஒண்ணுமில்லாத பையன், நீ எல்லாம் என்ன மரத்தியா?
ஒரு தடவை எங்களை வா- என்கிட்ட வாங்கினது பத்தாதா? மறுபடியும் மறுபடியும் அவமானப்பட்டுட்டே இருக்கணுமா? மரியாதையா இங்க இருந்து போயிரு. இல்ல எழில் கை வச்சாருன்னா உனக்கு தான் அசிங்கமாகும். எழில் வாங்க போலாம்.
டேய், ரோஷினிக்காக உன்னை சும்மா விட்டு போறேன். இல்லைனா இந்த இடத்துல நடக்கிறதே வேற.
ஏய் ரோஷினி, என்னை நீ தனியா அசிங்கப்படுத்திருந்தா கூட அது ஒரு விதமா.